காப்போம் காப்போம் நம் தாய் தமிழை உயிரினும் மேலாய் காப்போம் ஐயா. உமது ஈகங்களை நெஞ்சகத்திலேந்தி முத்தமிழ் மொழியை மீட்போமையா, முத்தமிழ் மொழியை மீட்போமையா, முத்தமிழ் மொழியை மீட்போமையா. ரோகிளே, அவ்வளோ பேர் இந்த மொழிக்காக உயிர் விட்டான். ஆனா இன்னைக்கு நமது பிள்ளைகளை, நமது பெற்றோர்கள் என் பிள்ளைக்கு தமிழ் தெரியாது என்பதை பெருமையா சொல்றாங்க. நாமளும் அதை கேட்டுக்கிட்டு அமைதியாக தான் கடந்து வந்துகிட்டு இருக்கோம். இது சரியில்லை. இப்போ நான் வரும்போது கூட ஒரு உறவருடைய வண்டியில வந்து அவர்கிட்ட பேசிக்கிட்டே வந்தேன். என்னன்னா, உலகத்துல தமிழ் இருக்கிற வரைக்கும் தான் மனிதம் இருக்கும். இது ஏதோ தமிழனா பிறந்து விட்டதுனால சொல்லலை. அந்த மொழியினுடைய ஆழம் தெரிந்தா உங்களுக்கு தெரியும். தமிழ் இருக்கிற வரைக்கும் தான் மனிதம் இருக்கும், மனிதம் இருக்கிற வரை தமிழ் இருக்கும். தமிழ் இல்லை என்றால் உலகத்தில் மனிதம் இருக்காது, மனிதம் இல்லை என்றால் உலகத்தில் தமிழ் இருக்காது. இது ரெண்டும் ஒன்னோட ஒன்று பிணைந்தது. எனவே உலகம் இன்றைக்கு மீண்டும் ஒரு சுற்று சுற்றி தன்னுடைய முதல் பிள்ளையான தமிழர் கையிலேயே மீண்டும் இந்த உலக மறுகட்டமை ஒப்படைத்திருப்பதாகத்தான் நான் கருதுகிறேன். அதில் ஒரு மிகப்பெரிய பங்கை ஆற்றி கொண்டிருப்பது நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமான் என்பது ஏதோ பெருமைக்காக சொல்லுவது அல்ல. நான் இந்த பாடலை அப்படியே அழுது அழுது பாடி ரொம்ப நெருக்கமான, நான் சொன்ன எதை வேணாலும் செய்ய தயாரா இருக்கிற ஒரு 4-5 தம்பிங்களுக்கு அனுப்புனேன். அந்த தம்பிங்க சொல்றானுங்க, என்னை விட சின்ன பசங்க, நான் கூட சீமானை பத்தி இன்னும் 14 வருஷமா அவரை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறேனே தவிர இன்னும் முழுமையா அவரோட இறங்கல. ஆனா அந்த தம்பிங்க சொல்றானுங்க, அண்ணன்லாம் அப்படி சொல்ல மாட்டாருங்கய்யா. அந்த கடைசி வரியில நான் சொல்றேன், தாய் வேங்கை பாய சொன்னால் பாய்வோமடா அப்படின்னு. அண்ணன் அப்படிலாம் சொல்லவே மாட்டாரு. அவரு வந்து உண்மையா நீங்க எழுதியிருக்கிற மாதிரி தாய் தான் அவரு. தன்னுடைய பிள்ளைங்களுக்கு ஆபத்து வர்றதை ஒரு காலம் ஒத்துக்க மாட்டாரு. அவரு அந்த வழக்கை ஏத்துக்கிறதுனா போவாரு, பிள்ளைங்களுக்கு அப்படியெல்லாம் ஒத்துக்க மாட்டாருன்னா அதனால அவரு சொல்ல மாட்டாரு, நாமளே தான் செய்யணும் அப்படின்னு சொல்றானுங்க. அப்போ இந்த இளைஞர் கூட்டம், அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இந்த தலைவனை எவ்வளவு நம்பிக்கிட்டு இருக்கிறார்கள், நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். அதற்கேற்றாற் போல அந்த தலைவனும் தன்னை தகவமைத்துக் கொண்டே இருக்கிறான். நிச்சயமாக உலக தமிழினத்தின் ஒப்பற்ற தலைவனாக உங்களுடைய நம்முடைய ஆண் தாய் சீமான் வரத்தான் போகிறான். வர வைக்க வேண்டியது உங்களுடைய ஒவ்வொருவருடைய கடமை, நம்முடைய கடமை. ஒரு அப்பழுக்கற்ற தலைவனாக, தலைவன் சொல்றதுல கூட எனக்கு அவருக்கு உடன்பாடு இல்லை, ஏன்னா நமக்கு தலைவர் இவர் தான். ஆனாலும் கூட ஒரு தலைமைக்கு தகுதியான ஒரு மனிதனாக செந்தமிழன் சீமான் வளர்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய பேச்சை கேட்பது என்பது பேச்சை கேட்பதல்ல, அவருடைய உள்ளுணர்வுகளை புரிந்து கொண்டு நாம் நடைபெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தொடர்ந்து இந்த பாடல் 2017ஆம் ஆண்டு எம்மால் கட்டப்பட்ட பாடல்களில் ஒன்று.
ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாய் ஆய்வாளர்களை வியப்பில் ஆழ்த்தும் மொழி. இலக்கியம் இதிலே மிக உண்டு, இதை மறுப்பவர் இங்கே எவர் உண்டு? உலகின் பல்லாயிரம் மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாகிய தமிழ் மொழி. தமிழ் மொழி நம் உயிர் மொழி. தமிழா எம் தமிழா, இதை தெரிந்தும் தெரியாமல் புரிந்தும் புரியாமல் அறிந்தும் அறியாமல் இருப்பதுவோ? தமிழ் வழியில் படிக்காமல் தமிழை மதிக்காமல் நாமே தமிழை அழிப்பதுவோ? நாமே தமிழை மறைப்பதுவோ? நாமே தமிழை மறப்பதுவோ? தொல்காப்பியமும் திருக்குறளும் சிலப்பதிகாரம் சிந்தாமணியும், தொல்காப்பியமும் திருக்குறளும் சிலப்பதிகாரம் சிந்தாமணியும் ஒருவரி இருவரி திருவரியாய் வாழும் நெறி சொன்ன தமிழ் மொழி. மா பலா வாழை முக்கனியாம், இயலிசை நாடகம் முத்தமிழாம், அறம் பொருள் இன்பம் முப்பாலாம், சேர சோழ பாண்டியர் மூவேந்தர் நாலடியார் ஐந்திரம் அறுசுவை ஏழிசை நாமறை ஐந்திணை அறுசுவை ஏழிசை 8 தொகை 10 பாட்டும் 11 வகை கூத்துகளும் 12 திருமுறைகளும் 18 கீழ்மேல் கணக்குகளும் இன்னா 40 இனியவை 40 கார் 40 களவழி 40 ஐந்திணை 50 ஏர் 70 அகநானூறு புறநானூறு ஐங்குறு 100 எத்தனை எத்தனை இலக்கியங்கள், அவை அத்தனையும் கொண்ட ஒரே மொழி தமிழ் மொழி, நம் உயிர் மொழி. தமிழா எம் தமிழா, இதை தெரிந்து புரிந்து அறிந்து உணர்ந்து தெளிந்து தமிழை பயில்வோம், தெளிந்த தமிழை பயில்வோம், தெளிந்து தமிழை பயில்வோம். பேகனும் குமணனும் காரியும் பாரியும் பேகனும் குமணனும் பேசிய மொழி, வல்வில் ஓரி வளர்த்த மொழி, காரியும் பாரியும் காத்த மொழி, ஔவையாரும் அதியமானும் நிலந்தரு திருவிற்பாண்டியனும் கரிகாற் சோழ பெருவளத்தானும் சேரன் செங்குட்டுவனும் இளங்கோவடிகளும் இசைத்த மொழி, தொண்டு மீண்ட பன்னீர் ஆயிரம் ஆதி இசையனும் இசை மொழி தமிழ் மொழி நம் உயிர் மொழி. ஜோசப் பெஸ்கி எனும் வெளிநாட்டானை வீரமா முனிவனாக்கிய மொழி, வேதாச்சலம் எனும் பெருமகனாரை மறைமலை அடிகளாக்கிய மொழி, தேவநேய பாவாணர் தேடி தேடி ஆய்ந்த மொழி, பாட்டுக்கு வேந்தன் பா வேந்தனின் பாடல்களுக்கு உயிர் தந்த மொழி, பாவலரேறு பெருஞ்சித்திரனார் உடலோடு உயிராய் உறைந்த மொழி தமிழ் மொழி நம் உயிர் மொழி. தமிழா எம் தமிழா, இதை தெரிந்து புரிந்து அறிந்து உணர்ந்து தெளிந்து தமிழை பயில்வோம், தெளிந்த தமிழை பயில்வோம், தெளிந்து தமிழை பயில்வோம், தெளிந்த தமிழை பயில்வோம்.
ஒருவரே இந்த இருக்கைகளை சுற்றி நின்று கொண்டிருக்கிறோம் நிறைய உறவுகள். கொஞ்சம் காலம் என்பது பொன் போன்றது என்பதை நமது தாய் புலியும் ஒத்துக்கிறது இல்லை, சீமானும் ஒத்துக்கிறது இல்லை. ஏன்னா பொண்ணு போன்றதல்ல, காலம் என்பது உயிரை போன்றது. அது ரொம்ப, அதை விட காலத்துக்கு மதிப்பே கிடையாது. அது நமக்கு தெரியும். இருந்தாலும் உங்களுடைய இந்த பொன்னான காலத்தை கொஞ்சம் ஒதுக்கி இருக்கைகள் அமர்ந்து அன்னுடைய பேச்சை கேட்டுவிட்டு விடைபெற்று செல்லணும் என்று அன்போடு கேட்டுக்கிறோம். தொடர்ந்து பெருஞ்சித்திரனாருடைய பாடல்களிலிருந்து ஒரு பாடல். முன்னர் நான் சில செய்திகளை சொல்லணும்னு நினைச்சேன். என்னன்னா, நான் முதல்ல பாடணும் இல்லைங்களா, பொள்ளாச்சியில் 100க்கு மேற்பட்ட கொல்லப்பட்டாங்க, தமிழ்நாடு முழுக்க 600 பேத்துக்கு மேலே கொல்லப்பட்டாங்க. குறிப்பாக பொள்ளாச்சியில் நடந்த சம்பவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு தெரியும் AK-47ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ரஷ்யா அன்னைக்கு சோவியத் ரஷ்யா கண்டுபிடிச்ச ஒரு நவீன ரக இயந்திர துமுக்கி, இயந்திர துப்பாக்கி. இதை இந்திய அரசு முத முத வாங்கி பயன்படுத்தினது எங்க தெரியுங்களா? நம்ம மேல. 1965 அந்த மொழிப்போரில் பொள்ளாச்சியில தான் அதை முத முத பயன்படுத்துகிறாங்க. அதை எடுத்து அடித்த ஒரு காமன் நேரத்திலேயே 100க்கு மேற்பட்ட மக்கள் இறந்து போனாங்க. இதெல்லாம் வரலாறு. ஆனால் அந்த வரலாற்றில் அதெல்லாம் வரல, உண்மையான வரலாற்றில் அதெல்லாம் வரல. அவங்க யார் வரலாறு எழுதி வச்சிருக்காங்கன்னா, நான் ஏதோ மிகைப்படுத்தி சொல்றேன்னு நினைக்காதீங்க, நீங்கள் வேணா தேடி படிச்சு பாருங்க. யாரெல்லாம் திமுக குடும்பத்தை சேர்ந்தவங்களோ அல்லது யாரெல்லாம் திமுகவுக்கு வர ஒத்துக்கிட்டாங்களோ அவங்கள மட்டும்தான் வரலாற்றில் வச்சிருக்காங்க. இது சத்தியமான உண்மை, நீங்க வேணா போய் தேடி படிச்சு பார்த்துங்க. ஆனால் நூற்றுக்கணக்கான 600க்கு மேற்பட்ட உயிர்கள் பலியானதை பத்தி சொல்லவே இல்லை. ஒரு காலத்துல நாங்கெல்லாம் பேசிக்குவோம், எங்களுடைய 17-18 வயசுல நாங்க பேசிக்கிட்டோம். சென்னைக்கு கோவைக்கெல்லாம் மாநாட்டுக்கு போயிட்டு வந்துட்டு, மேற்கு வங்காள முதலமைச்சர் ஜோதிபாஸ் வந்திருந்தாரு, கேரளா முதலமைச்சர் EK Nayanar வந்திருந்தாரு, அவரும் எங்களோட நின்று வரிசையில நின்று சாப்பிட்டாங்க அப்படின்லாம் நாங்கள் பேசிக்குவோம், பெருமையா பேசிக்குவோங்க இள வயதுல. இன்னைக்கு நான் பார்த்தேன் காலையில் அந்த ஆர்ப்பாட்டத்துல நம்முடைய நம்பிக்கைக்குரிய தலைமைகளாக வழிகாட்டிகளாக வந்து கொண்டிருக்கின்ற காளியம்மாள் போன்ற ஆளுமைகள் எல்லாம் கூட அந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து அந்த வெயிலிலே நின்று கொண்டிருந்ததை பார்க்கும் பொழுது மீண்டும் இந்த உலகம் தமிழர் கையிலே வரலாற்றை ஒப்படைத்துக் கொண்டிருக்கிறது, அதை மிகச்சரியாக நாம் கட்டமைப்போம் என்கிற நம்பிக்கை பிறந்தது. ஏன்னா நாங்கள் தூரத்துல இருந்து தான் பார்க்கிறோம், ஆனாலும் பார்வையிலே அவங்க உடல் மொழியிலே அவங்க பேச்சில் கணிச்சிருவோம் யாரெல்லாம் உண்மையிலேயே உள்ளொன்றும் புறமொன்றுமாக அல்லாமல் உள்ளப்பூர்வமாக உயிர்பூர்வமாக உணர்வு பூர்வமாக இந்த மண்ணுக்காக, இந்த நிலத்துக்காக, இந்த மக்களுக்காக, இந்த உலகத்துக்காக, ஐம்பூத இயற்கைக்காக நிற்கிறோம் என்பதை கண்டறிந்து கொள்ளலாம். அந்த வகையிலே Naam Tamilar என்கிற ஒரு கட்சியும் செந்தமிழன் சீமான் என்கிற ஒரு தமிழனும் உலக வரலாற்றில் தவிர்க்கவே இயலாத இடத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். உறவுகளே, தெரிந்து கொண்டு களமாடுவோம், அவன் கரத்தை வலுப்படுத்துவோம். அண்ணனே சொல்வதைப் போல அவர் பின்னால் நாம் இல்லை, நமக்கு முன்னால் அவர் நிற்கிறார் என்கிற நம்பிக்கையோடு பயணிப்போம். இதோ பாவலரேருடைய ஒரு பாடல்களில் இருந்து ஒன்று. முன்னர் இருந்தவர் முத்தமிழ்நாடென முழக்கியது இதைத்தானே, பெரும் மன்னரெல்லாம் உயிர் மானம் கொண்டே புகழ் மணந்ததின் நிலந்தானே. முன்னர் இருந்தவர் முத்தமிழ்நாடென முழக்கியது இதைத்தானே, பெரும் மன்னரெல்லாம் உயிர் மானம் கொண்டே புகழ் மணந்ததின் நிலந்தானே. கண்ணல் இளந்தமிழ் கண்ணென கொண்டவர் காத்ததிம்மொழிதானே. கண்ணல் இளந்தமிழ் கண்ணென கொண்டவர் காத்ததிம்மொழிதானே. பல இன்னல் விளைத்திட இன்னல் விளைத்திட இகழ்வதும் இதைத்தானே. பல இன்னல் விளைத்திட இன்னல் விளைத்திட இகழ்வதும் இதைத்தானே. முன்னை இருந்தவர் முரசொலி பனிமலை முகட்டில் ஒலித்ததில்லையோ, இங்கு முன்னிய மரக்கலம் அணிமணி உலகம் முழுதும் இறைத்ததில்லையோ. முன்னை இருந்தவர் முரசொலி பனிமலை முகட்டில் ஒலித்ததில்லையோ, இங்கு முன்னிய மரக்கலம் அணிமணி உலகம் முழுதும் இறைத்ததில்லையோ. அன்னை ஒருத்தி மரத்தி என்றோ நம்மை ஆர்க்கவள் பெற்றெடுத்தாள். அன்னை ஒருத்தி மரத்தி என்றோ நம்மை ஆர்க்கவள் பெற்றெடுத்தாள். இளம் கன்னி நருந்தமை கன்னி நருந்தமை காத்திடுவீர் மறவீர். இளம் கன்னி நருந்தமிழ் கன்னி நருந்தமிழ் காத்திடுவீர் மறவீர். குன்றினை தோளென கொள்கை உயிரென கூறியதார் தமிழா, போர் முன்றிற் புறமுதுகிட்ட முகத்தினில் முகம்பட விழித்தவர் யார்? குன்றினை தோளென கொள்கை உயிரென கூறியதார் தமிழா, போர் முன்றிற் புறமுதுகிட்ட முகத்தினில் முகம்பட விழித்தவர் யார்? சென்று வென்றால் வருவேன் இல்லை வாழ்வரும் சிறுவனுளான் அனுப்பு. சென்று வென்றால் வருவேன் இல்லை வாழ்வரும் சிறுவனுளான் அனுப்பு. அவன் நின்று பட்டானே நின்னுயிர் அனுப்பென நிகழ்த்தியதார் தமிழா. அவனும் நின்று பட்டானேனின் நின் உயிர் அனுப்பென நிகழ்த்தியதார் தமிழா. கூட்டுக்குள் எத்தனை நாள் உயிர் தங்கிடும் கூட வருவதை வைக்கான், தமிழ்நாட்டு குழைத்திட நாட்டு குழைத்திட நாட்டமிலார் எவரே. கூட்டுக்குள் எத்தனை நாள் உயிர் தங்கிடும் கூட வருவதை வைக்கான், தமிழ்நாட்டு குழைத்திட நாட்டு குழைத்திட நாட்டமிலார் எவரே. வீட்டுக்கோர் ஆழ்வர வீட்டுக்கோர் ஆழ்வர வேண்டுகின்றோம் மறவீர். வீட்டுக்கோர் ஆழ்வர வீட்டுக்கோர் ஆழ்வர வேண்டுகின்றோம் மறவீர். சிறை கூட்டுக்கென்றும் சுடு காட்டுக்கென்றும் மரக்கழலணி பெறுவோமே.
சிறை கூட்டுக்கென்றும் சுடு காட்டுக்கென்றும் மரக்களலணி பெறுவோமே. அற்றை தமிழ் குலம், அற்றை தமிழ் குலம், ஆண்ட தமிழ் குலமே, மொழி பற்றை இழந்தனை பான்மை இழந்தனை பகலில் வெறுண்டனையே. அற்றை தமிழ் குலம், அற்றை தமிழ் குலம், ஆண்ட தமிழ் குலமே, மொழி பற்றை இழந்தனை பான்மை இழந்தனை பகலில் வெறுண்டனையே. ஒற்றை தனியவனாயினும் தமிழ் மகன் உளம் குன்றிடுவானோ? ஒற்றை தனியவனாயினும் தமிழ் மகன் உளம் குன்றிடுவானோ? தன்னை பெற்றெடுத்தால் தமிழ் தாயனின் அவள்படும் பீழை பொறுப்பானோ? தமிழ் தாய் பெறும் பீழை பொறுப்பானோ? பொறுக்க மாட்டாமல் தான் சேவியர்குமார் உயிர் விட்டிருக்கிறார். பிறக்கின்ற ஒவ்வொரு உயிரும், அது புல் பூண்டிலிருந்து மரஞ்செடி கொடியிலிருந்து ஈ எறும்பு நாய் நரி கரடி அத்தனை உயிர்களும், பிறக்கின்ற ஒவ்வொரு உயிரும் நீயும் நானும் நாமும் எல்லோரும் ஒரு நாள் இறந்துதான் ஆக வேண்டும். ஆனால் எதற்காக எப்படி வாழ்ந்து இறந்தோம் என்பதை வரலாறு பேச வேண்டும். அப்படித்தான் வரலாறு பேசிக் கொண்டிருக்கிறது. நம்மை சுற்றி நல்லவர்கள் இல்லை, நம்மை சுற்றி நல்லது நடக்கவில்லை என்று தயை கூர்ந்து எண்ண வேண்டாம் உறவுகளே. நம்மை சுற்றி நமது முன்னோருடைய நல்லெண்ணங்களும் நல் சிந்தனைகளும் இந்த காற்று வெளியெங்கும் கலந்து கிடக்கிறது. நாம் நினைத்தால் அது நம்மிடம் வந்து சேரும். இது அறிவியல், ஏதோ ஆன்மீகம் பேசுறேன்னு நினைக்காதீங்க, இதுதான் அறிவியல். அந்த வகையில இந்த வாய்ப்பினை அளித்த இந்த பகுதியினுடைய உறவோர் அனைவருக்கும் மற்றும் நம்முடைய தலைமை அலுவலக செயலாளர் தம்பி ஐயா செந்தில் அவர்களுக்கு நன்றி. செந்தில் முடிச்சுக்கலாமா? இன்னொரு பாட்டு பண்ணணும். முடிச்சுக்கலாம். நன்றி, நன்றி உறவுகளே. மீண்டும் சந்திப்போம். நாம் கலைகளால் வீழ்த்தப்பட்டோம். இந்த நாட்டிலே கருணாநிதி தமிழ்நாட்டு கருணா முதல்வரானாலும் சரி, எம்சிஆர் முதல்வரானதும் சரி, ஜெயலலிதா முதல்வரானதும் சரி, விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவரானதும் சரி, கலைகள் மேல் நமக்கு இருக்கிற ஈடுபாடு, அதனால் தான் அவர்களை அங்கு உட்கார வச்சோம். அதே கலைகள் வழி நாம் மீண்டும் மீள வேண்டும். உலகத்தை தமிழ் ஆள வேண்டும், தமிழ்நாட்டை தமிழன் ஆள வேண்டும். அதற்கான முன்னெடுப்பை நாம் அனைவரும் செய்ய வேண்டும் என்கிற செய்தியை சொல்லி அந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி உறவுகளே.